ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு சென மாடு, ஒரு கன்று மாடுங்க. மூணு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. நல்லா ஜாதி கூரில் இருக்குதுங்க. ரெண்டே பல்லுங்க. நாலு பல், ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சு. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா வாய் கடுசான கிடேரிங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நரம்படி தெளிவாக இருக்குது. அடைச்ச மடிச்சட்டாக இருக்குதுங்க. காம்பு நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு, மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. தெளிவாக இருக்குது. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்துலேயே பத்து லிட்டருக்கு மேலே தான் கற கீழே கறக்காதுங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பாலுக்கு மேலே கறக்கும், கொஞ்சம் கீழே கறக்காதுங்க. அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணம் இருக்குது. தெளிவான கிடையாது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரி, ரெண்டு பல்லில் தலையத்தில் நல்ல பைச்சட்டில் தெளிவான கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனையும் ஜெர்சி மாடுங்க. விற்பனையும் ஜெர்சி மாடு இரண்டாம் ஈத்துங்க. ஆறு பல் கிடாரி, இரண்டாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. முகத்தில் நல்ல முகம், கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு நல்லா அடைச்ச பைச்சட்டுங்க. படந்த ம படந்த மடிச்சட்டு, மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. அது அடைச்ச பையாக இருக்கும், உள்மடியாக இருக்கும். கிடேரி மாடு வந்து அரை தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தலையத்துலேயே அந்த கிடேரி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு சாயந்தரம் ஆறு பதிமூணு லிட்டர் பால் கறந்துன்னு சொல்லி மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பதிமூணு லிட்டர் கறந்துருக்கும் தலையத்துலேயே. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது, காம்பு வரிசை இருக்குதுங்க. இந்த ஈத்து முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. பால் நரம்புத்தார் இருக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனை ஜெர்சி மாடுங்க. விற்பனை ஜெர்சி மாடு நல்லா டார்க் செவலையிலைங்க. தலையத்து கிடையாது. நல்லா டார்க் செவலையில் டார்க் செவலையில் ரெண்டே பல்லுங்க. காலக்கண்ணுங்க. கன்று இண்டினோட மூணு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்புங்க. நல்லா வெள்ளை கொம்பாய் புலந்துருக்குது. ஆஸ் கொம்புங்க. நெத்தியில் வெள்ளை இருக்குது. ஸ்டா நெத்தியில் ஸ்டார் இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. பால் நரம்பத்தார தெளிவாக இருக்குது. ரெண்டே பல்லுங்க. ஆறு பல் பால் பல்லு, ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சு. ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. அந்த தவறு இல்லை. அடர் தீவனம் தாழ தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க.
கிடேரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷன் இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலு லிட்ரு வருது, சாயந்தரம் ஒரு மூணு லிட்ரு வருது. இன்றைக்கி கண்டிஷன் ஏழு லிட்டர் பால் வருதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையான சப்ளை பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, பதினோரு லிட்டர் பால் இருந்து பன்னெண்டு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பருப்பு இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிடும். கறக்கிறப்ப மடி கிச்சன் லோட் ஆகுதுங்க. கறந்துட்டால் மடி சப்புன்னு வற்றிடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. இந்த மாட்டை தேர்வு செய்யணும் நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க ஆதரவு.